வருவீங்க. உங்க உண்மை நிலையை கர்த்தர்கிட்ட சொல்லி பாருங்களேன், ஆச்சரியமா நடத்துவாருங்க. ஏன்னா அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஆனா அந்த பரிசுத்த தெய்வம் எங்கே தெரியுமா வாசம் பண்ண விரும்புகிறார்? இஸ்ரவேலின் துதிகளின் மத்தியில வாசம் பண்ண. உன்னை அட் ஒன் வித் காட். எங்க உங்க கூட வந்து அவர் வாசம் பண்ணணும்னா, உங்க கூட அவர் இருக்கணும்னா பாவம் அவரை பிரிச்சிருங்க, பாவம் அவங்க கூட இருக்க விடாதுங்க. ஆனா அவரே என்ன செய்வாருங்க? நீங்க எப்பெல்லாம் ஒத்துக்கிறீங்களா, ஆமாண்டவரே நான் குறை உள்ளவன் என்று சொல்லும் போது உங்க பாவத்தின் நிவர்த்திய பண்ணி உங்க கூட வாசம் பண்ற தெய்வம். மூணு வார்த்தைகளை கொடுத்திருக்கேன், ஆழமா நீங்க சிந்திக்கணும். போகும்போது சிந்திச்சுட்டே போங்க. ஒண்ணு, நீங்க தேவனுடைய வீட்டுல வந்து அவரை பார்க்கும்போது அவரை பெரியவராய் பார்க்கிறீர்கள். அவர் எவ்வளோ பெரியவரா பார்க்கிறீங்களோ நீங்க அவ்வளோ சிறியவர்கள். You become small and unclean. ஆனா நீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், அவர் உங்களை சுத்திகரிப்பதற்கு வல்லவராய் இருக்கிறார். How good my God is. மூணு பேரை தட்டி சொல்லுங்க, நான் ஆராதிக்கிற தெய்வம் எவ்வளவு நல்லவர். அவர் பெரியவர், நான் சின்னவர், ஆனால் அவர் நல்லவர். இந்த மூணு வார்த்தை எடுத்துக்கோங்க, நீங்க நலமா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை வெற்றியா நடத்துவார். எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக அவர் சமூகத்தில் சென்று கர்த்தர் பக்கத்துல நில்லுங்க. அவர் உங்களை கைவிட மாட்டார்.